கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கூட திறவுகோல் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கடந்த நாட்களிலும் கூட நாம் ஆசரிப்பு கூடாரம் என்ற தலைப்பின் கீழாக அநேக சத்தியங்களை கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதன் மூலமாக அநேக தெளிவுகளை பெற்றிருப்போம் என்று விசுவாசிக்கிறோம். அதே போல பழைய ஏற்பாட்டு காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது israel ஜனங்களுக்கு தேவன் அநேக கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளையை அவர்கள் தீவிரமாக பின்பற்றினார்கள். குறிப்பாக யாத்ராகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், அவர்களுக்கு ஒரு முக்கிய கட்டளை கொடுக்கப்பட்டது. அது என்னவென்றால் யாத்ராகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நீங்கள் ஆறு நாள் வேலை செய்ய வேண்டும், ஏழாம் நாளோ உங்களுக்கு பரிசுத்த நாளாய் இருப்பதாக, அது கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாள், அதிலே வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட கடவன் என்ற கட்டளையை கொடுத்திருக்கிறார். இதன்படி ஏழாம் நாள் வேலை செய்கிற எவனும் கொலை செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களுக்கான கட்டளை. இப்படி இருக்க நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த நாட்களிலே, குறிப்பாக அந்த ஓய்வு நாளிலே அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கி இருக்கிறார். இந்த ஒரு காரியம் வேதத்தின்படி சரியா தவறா என்ற காரியத்தை இன்றைய நாளிலும் நாம் தியானிக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ பார்த்தது போல நியாயப்பிரமாணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக நாம் அனுசரிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை. ஸோ இப்போ நீங்கள் யாத்திராகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்தில் தான் சகோதரர் வந்து அதை மேற்கோள் காட்டியிருந்தார். இது யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலேயே தேவன் என்ன பண்ணியிருப்பார், அந்த கட்டளையை நியாயப்பிரமாணத்திலே கொடுத்திருப்பார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக அப்படின்ற ஒரு கட்டளையை அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நியாயப்பிரமாணத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளையாக கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இரு முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் படிக்கும்பொழுது மோசே என்ன பண்ணுவார்னா எல்லா ஜனங்களையும் கூப்பிட்டு இந்த ஒரு முக்கியமான ஒரு கட்டளையை எல்லாருக்கிட்டையும் அவர் சொல்லுவார். அப்போ தேவனுடைய திட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இந்த ஓய்வு நாள்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, israel ஜனங்கள் ஆறு நாட்கள் என்ன பண்ணலாம்னா வேலை செய்யலாம். ஆனால் ஏழாம் நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏன்னா அதை பரிசுத்தமாக அவர்கள் அனுசரிக்க வேண்டும் என்பதை தான் நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் இதே ஒரு விஷயத்த தேவனுடைய படைப்புல நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ ஆறு நாள் என்ன பண்ணியிருப்பார்னா தேவன் பல விதமான சிருஷ்டிகளை படைச்சிருப்பாரு. ஆனால் ஏழாம் நாளில் அவர் ஓய்ந்திருந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். இங்கிலீஷில் வந்து rest on seventh day அப்படின்னு இருக்கும். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒரு பிரமாணத்துக்கு கீழே தான் யார் பிறக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிறாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த நியாயப்பிரமாணத்தை அவர் முழுமையாக கடைபிடிச்சாரா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கடைபிடிச்சாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனத்தை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் அப்படின்ட்டு. இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்கல, அதை முழுமையா நான் என்ன பண்ணேன், நிறைவேற்ற தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிருந்தா இந்த ஓய்வு நாள் பிரமாணத்தையும் அவர் கண்டிப்பா நிறைவேற்றி இருக்கணும், கரெக்டுங்களா? ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடைய முதலாம் வருகையில அவர் நிறைய என்ன பண்ணியிருக்காருன்னா மிராக்கல் செஞ்சிருக்காரு, அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. ஸோ உதாரணத்துக்கு நீங்க மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல படிக்கும்பொழுது ஒரு சூம்பின கையுள்ள ஒரு மனுஷன் இருப்பான். அவர் என்ன பண்றாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொஸ்தப்படுத்துறாரு. அதே மாதிரி யோவான் ஒன்பதாம் அதிகாரத்துல படிக்கும்பொழுது ஒரு குருடன் என்ன பண்றாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொஸ்தம் பண்றாரு. அதே மாதிரி லூக்கா பதினாலாம் அதிகாரத்துல படிக்கும்பொழுதும் ஒரு நீர்க்கோவையுடைய ஒரு வியாதி இருக்கிற மனுஷன் அவர் என்ன பண்றாருன்னா சொஸ்தப்படுத்துறாரு. அதே விஷயத்தை என்ன பண்றாருன்னா யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல என்ன பண்றாருன்னா அவர் இந்த மிராக்கல் செய்யறாரு. ஆனா இந்த நான்கு அதிகாரத்துல படிக்கும்போதும் இந்த நான்கு அதிகாரம் எப்ப நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஓய்வு நாள்ல தான் நடந்திருக்கும். இப்ப கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, israel ஜனங்களா இருக்கிறவங்க யாருமே என்ன பண்ணக்கூடாதுன்னா எந்த ஒரு ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது, அது புனிதமான ஒரு நாள் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க பார்த்தோம். ஆனா இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஒரு முக்கியமான ஒரு மிராக்களை செஞ்சிருக்காரு. அப்போ இந்த இந்த ஒரு மிராக்களை பார்த்துட்டு அங்க இருக்கிற முதலாம் வருகையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட முதலாம் வருகையிலேயே ஜனங்க என்ன பண்றாங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து கேள்விகள் கேட்கிறாங்க. நீங்க ஓய்வு நாள்ல எப்படி நீங்க வந்து ஒரு கிரியை செய்றீங்க, அது வந்து நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமா இருக்கே, அப்ப நீங்க எப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சில உதாரணத்தின் அடிப்படையில தேவனுடைய திட்டத்தை அவர் புரிய வைக்கிறார். இதை எங்க படிக்கலாம்னு பார்க்கும்போது மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல நம்ம படிக்கலாம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும் படிக்கு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்கிறது நியாயமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், உங்களில் எந்த மனுஷனாகிலும் ஒரு ஆடு இருந்து அந்த ஓய்வு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கி விட மாட்டானோ? ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்தமாயிருக்கிறான். ஆதலால் ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார். இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உதாரணத்தோட புரிய வைக்கிறார். என்ன சொல்றேன்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆடு ஒரு குழியில விழுந்துருச்சுன்னா நீங்க அதை காப்பாற்ற மாட்டீங்களா? அப்ப ஆட்டை காட்டிலும் மனுஷன் வந்து ரொம்ப விசேஷித்தவனா இருக்கிறான். அப்ப ஓய்வு நாள்ல நன்மை செய்வது நியாயமான ஒரு காரியம்தான் அப்படின்ட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். ஆனா இதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சரா இருக்குமா அப்படின்னா நமக்கு இன்னும் புரியல. நல்லதுன்றது தேவனோட திட்டத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இங்க வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா நல்லது செய்யறது நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இதை நம்ம இன்னும் ஆழமா போய் பார்க்கும்போது தான், இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நிறைய விஷயங்கள் பார்த்திருந்தோம். அதுல தேவன் முக்கியமா லேவியர்களை தான் செலக்ட் பண்றார். அந்த லேவியர்களையும் பிரதான ஆசாரியர்கள் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில ஓய்வு நாள்ல இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ israel ஜனங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆறு நாள் வேலை செய்யலாம், ஏழாம் நாள் ஓய்வு இருக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கே தவிர, நீங்க இதே ஒரு விஷயத்த ஆசாரியர்கள் கிட்ட போய் பார்க்கும்போது, லேவியர்கள்கிட்ட போய் பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் அப்ளை ஆகாது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் ஓய்வு நாள்லயே அவங்க என்னதான் பண்ணி ஆகணும், பலிகள் செலுத்தி தான் ஆகணும். ஏன்னா நீங்க யாத்திராகமத்துல படிக்கும்போது எல்லா நாளுமே என்ன பண்ணணும்னா அவங்க சர்வாங்க தகன பலியை செலுத்தணும் அப்படின்ட்டு நிறைய வசனங்கள் இருக்கும். அப்போ விசேஷ விதமாய் தேவனுடைய திட்டத்துல ஆசாரியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு தேவன் சில கடமைகளை கொடுத்துருக்காரு. உதாரணத்துக்கு அவங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு நாள்ல என்ன பண்ணலாம், வேலைகள் செய்யலாம். ஏன் அப்படின்னா எண்ணாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல படிக்கும்பொழுது நித்தமும் செலுத்தும் சர்வாங்க தகன பலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இது இவங்க எப்ப செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் செலுத்தணும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ ஆசாரியர்களுக்கு தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த மாதிரி ஒரு கடமைகளை கொடுத்திருக்காரு. அப்ப அடுத்த கேள்வி நமக்கு என்ன வரும்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசாரியரா? அவர் எந்த கோத்திரத்தில் தான் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூதா கோத்திரத்தில் தான் வந்தார், நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அவர் ஆசாரியரா அப்படின்னு பார்க்கும்போது தான் இதை குறித்து பவுல் தான் என்ன பண்றாருன்னா ஒரு தெளிவை கொடுக்குறாரு. ஏன்னா அப்போஸ்தலராகிய பவுல் எபிரேயர் எழுதின நிருபத்துல எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலேயும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல பிரதான ஆசாரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு இன்னொரு ஒரு வேலையும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதான ஆசாரியர் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்தோம். அப்போ கிறிஸ்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓய்வு நாள்ல வேலை செய்யலாம். ஏன் அப்படின்னா பழைய ஏற்பாடுலேயே ஆசாரியர்கள் என்ன பண்ணலாம், ஓய்வு நாள்ல வேலை செய்யலாம் அப்படின்றத பார்த்தோம். இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாரு தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரும் யார் தான், அவரும் ஒரு பிரதான ஆசாரியர் தான். அப்போ இதனாலதான் என்ன பண்ணார்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் பேசும்பொழுது என்ன சொன்னார்னா, மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல படிக்கலாம் பாருங்களேன், மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்றார் அப்படின்றார். அப்ப என்ன பண்ணலாம்னா மனுஷகுமாரன் ஓய்வு நாள்ல என்ன பண்ணலாம், வேலை செய்யலாம் அப்படின்றத பார்க்குறோம். ஆனா நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த ஓய்வு நாளை தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சண்டே தான் நம்ம ஓய்வு நாள் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா நீங்க ஆழமா போய் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி சண்டே ஓய்வு நாளே இல்லை. அப்ப இதை குறித்து நம்ம என்ன பண்ணலாம்னா வரப்போற காலத்துல தேவனுக்கு சித்தமா இருந்தா நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரே விஷயம் நம்ம புரிஞ்சுக்கினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு நாள்ன்ற ஒரு கட்டளை israel ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது யாருக்கு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா புறஜாதிகளாக அழைக்கப்பட்ட நமக்கு இல்லை. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் அப்ப அற்புதம் செஞ்சார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாரியர் அப்படின்ற ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்கு பதிலை பார்த்திருக்கிறோம். அதாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளிலே வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கி அற்புதங்களை செய்தார். இது சரியா தவறா என்ற கேள்வியை பார்த்திருக்கிறோம். இந்த கேள்வி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இதே கேள்வியை தான் அன்றைய நாளில் வாழ்ந்த வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடம் கேட்டார்கள். இந்த கேள்விக்கான பதில் நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா, நம்முடைய பழைய ஏற்பாடு காலத்தில் பார்க்கும்போது ஆசாரியர்களுக்கு ஒரு விசேஷமான கட்டளை கொடுக்கப்பட்டது. அது என்னன்னு பார்க்கும்போது ஓய்வு நாளில் பலி செலுத்தக்கூடிய கட்டளை. சரி, ஓய்வு நாளில் ஆசாரியர்கள் பலி செலுத்தலாம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் செய்ததுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்க்கும்போது நாம் பார்க்குறோம் எபிரேயர் புஸ்தகத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஸோ அந்த காரியத்தை வைத்து பார்க்கும்போது ஒரு ஆசாரியராக அவருக்கு ஓய்வு நாளில் வேலை செய்யறதுக்கான முழு அதிகாரமும் இருந்ததுன்னு பார்க்குறோம். இதுதான் இன்றைய நாளில் நாம் பார்த்த பதில். இதன் மூலமாக அநேக தெளிவுகளை நாம் பெற்றிருப்போம் என்று விசுவாசிக்கிறோம். பொறுமையோடு கேட்ட நம் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.